நம்முடைய Beyond The Badge YouTube சேனலில் பல்வேறு டாப்பிக்கில் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இதில் சங்க இலக்கியத்தில் நற்றிணை பாடல்களை பற்றி நம்ம ஒவ்வொரு பாடல்களாக பார்த்துட்ருக்கோம். இதில் இரண்டாவது பாடல் பார்க்கும்போது அந்த பாடலில் ஆறுசல் மாக்கள் சென்னி எறிந்த செம்மறு தலைய நெய்த்தோர் வாய என்ற இரண்டு வரிகளை அந்த பாடலில் பாலை நிலத்தில் தலைவன் தலைவியோடு ஒரு பயங்கரமான ஒரு சூழலில் செல்வதை விவரிக்கும் போது இந்த வரிகளை நாம் பார்த்தோம். இல்லை, இந்த சென்னி எறிந்த என்ற வார்த்தை எனக்கு கொஞ்சம் ஆர்வத்தை ஊட்டியது. ஏன்னா நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வர்றதுனால இந்த சென்னிங்கிற வார்த்தை இன்னும் வழக்கத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனால் மற்ற பகுதிகளில், தமிழ்நாட்டில் உள்ள மற்ற பகுதிகளில் சென்னி என்ற வார்த்தை அதிகமான பழக்கத்தில் இல்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் யாராவது கோபத்தில் அடிக்கிற மாதிரி போனோன்னா சென்னியில் அடிச்சிருவேன் அப்படிம்பாங்க. சென்னிங்கிறது வந்து தலையில் கன்னத்தினுடைய உச்சம், இந்த பகுதி, கன்னத்தில் மேலே உள்ள பகுதி, சென்னியில் அடிச்சிருவேன் அப்படிம்பாங்க. இதே வார்த்தை வந்து மலையாளத்திலையும் இருக்கின்றது, சென்னி என்றால் உச்சந்தலை என்று. இந்த சென்னி என்ற வார்த்தை தமிழ் மலையாளத்தில் மட்டுமல்லாமல் மற்ற திராவிட மொழிகளிலும் உலக மொழிகளிலும் எவ்வாறு பயன்பாட்டில் இருக்கின்றது, ஒரே பொருள்பட இருக்கின்றதா அல்லது தொடர்புடைய பொருட்களை கொண்டுள்ளதா என்பதை ஆராய்ச்சி செய்ததில் ஒரு சில நல்ல தகவல்கள் கிடைத்தன. இதில் சென் என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் நாம் அதனுடைய பொருளை தேடினோமானால் சீனியர், செனட்டர் இது மாதிரியான வார்த்தைகள் சென் என்ற வார்த்தையினை அடிப்படையாக வைத்து உருவான வார்த்தைகள் என்று தெரிய வருகின்றது. இப்போ சீனியர் என்ற வார்த்தையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சீனியர் அப்படின்னா மூத்த நபர் அப்படிங்கிறது. ஒரு ஆர்கனைசேஷன்னா அதில் சீனியர்னால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள். இப்போ தமிழில், சங்கத்தமிழில் சொல்லக்கூடிய சென்னி அப்படிங்கிற வார்த்தைக்கு தலை என்ற பொருள் இருக்கின்றது. அப்போது தலை தொடர்பான வார்த்தைகள் தமிழில் என்ன பண்ணால் தலைவன், தலைமை, இது போன்ற வார்த்தைகள் இருக்கு. அப்போ யார் தலைவராக இருப்பாங்க, யார் தலைமை ஏற்பாங்க அப்படின்னா அனுபவத்திலும் வயதிலும் அறிவிலும் எல்லாத்துலேயும் வந்து முன்னாடி இருக்கக்கூடியவங்க, தலையாய நிலையில் இருக்கக்கூடியவங்க தான் தலைமை ஏற்பாங்க, தலைவராக இருப்பாங்க. அப்போ அதே பொருள் ஆங்கிலத்தில் செனட்டர், சீனியர் என்ற வார்த்தைகளுக்கும் தொடர்புடைய ஒரு பொருளாக வருகின்றது. உண்மையிலேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதே போல் வடமொழிகளில் சென் அப்படிங்க, குறிப்பாக வங்காள மொழியில் சென் என்ற வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து சர்நேமாக வருகின்றது. அதே போல் செங்குப்தா இது மாதிரியான பெயர்கள்லையும் வருகின்றது. இந்த சென் அப்படிங்கிறது சேனை என்ற வடமொழி வார்த்தையிலிருந்து வந்த பொருளாக தெரியும். அதற்கும் நம்முடைய சென்னி என்ற வார்த்தைக்கும் அவ்வளவு தூரம் தொடர்பு படுத்த முடியவில்லை. இருந்தாலும் ஒரு போர் என்று வந்துவிட்டால் வீரன் தலைமை பண்பை உடையவன் தான் வீரனாக இருக்க முடியும், சேனாதிபதியாக இருக்க முடியும், சேனையில் பங்கெடுக்க முடியும். அப்போ அங்கேயும் வந்து ஓரளவுக்கு இந்த சென்னி தலைமை ஏற்று நடத்தக்கூடிய சேனாதிபதி, சேனா என்ற வார்த்தைக்கு ஓரளவு ஒத்துப்போனாலும் முழுமையாக ஒத்துப்போகிறதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த வார்த்தைகளை தெரிந்து கொள்வதற்கு, படிப்பதற்கு இவ்வாறு தொடர்பு படுத்தி நாம் பார்க்கும்போது படிப்பதற்கு எளிதாக இருக்கும் என்பதில் எந்த வித சந்தேகமும் இல்லை.